வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகிறோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். அனைவருடைய பிரார்த்தனையும் நிச்சயமாக கைகூடும். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் பிரார்த்தனைகளும் தியானங்களும். எம்மனே, நின்னை நன்கு அறிந்த ஒருவருடைய வாயால் என்னிடம் பேசினீர். நினது பாடத்தை நான் நன்கு புரிந்து கொள்ள செய்வதற்காகவே இருக்க வேண்டும். அப்படியானால் நேரடியாக நீர் கொடுத்த குறிப்புகளை புரிந்து கொள்ள முடியாதவனாக நான் இருந்தேனா? இருப்பினும் இந்த கணத்தில் நான் என்ன செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியவில்லை. நின் அருளால் நான் முற்றிலும் மாறி தெய்வீக அன்பின் அக்னிகுண்டமாக ஆகிவிட்டால் நான் எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தேன் என்று நீ அறிவாய். நினது சனாதனமான உண்மையில் முதல் வெளிப்பாடும் மிக உயர்ந்த வெளிப்பாடுமாக இருக்கின்ற அன்பாக ஒரே சமயத்தில் இவ்வுலகத்தில் நினது உண்மையின் மிக பூரணமான விளக்கமாகவும் வழி தவறி சென்றுவிட்ட மனித உணர்வு மீண்டும் அதை அடைவதற்கு மிக குறுக்கான பாதையாக உள்ளதுமான அன்பான ஆர்வமுறவும் ஆசைப்படவும் நின்னிடம் கேட்கவும் செய்து கொண்டிருந்த அந்த நாட்களில் அந்த நிலை இருப்பதே என்னுடைய அப்போதைய செயல் லட்சியத்திற்கு அதிக அளவில் இசைந்ததாக உள்ளது என்று கருதி அதை எனக்கு அருளுமாறு எத்தனை தடவை நின்னை கேட்டிருக்கின்றேன்.
நான் அகங்கார விரும்புகளெல்லாம் இல்லாதபடி தூய்மையடைந்து அன்று இந்த தனி ஜீவனை புவி மீது நினது அன்பு வெளிப்படுவதற்காகக் கருவியாகத் தேர்ந்தெடுப்பாய் என்று எனக்கு அப்பொழுதே தோன்றும். இப்பொழுது நீ இதை என்னிடம் கேட்கும் பொழுது முன் எப்போதையும் விட நான் என்னுடைய
நான் சரியின்மையை உணர்கின்றேன். வெகு நாட்களாக அன்பு என்றால் என்ன என்பது எனக்கு தெரியும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். இப்பொழுது அன்பு என்று சொல்லக்கூடாது எதுவுமே இருப்பதாக தோன்றாத இப்பொழுது அன்பு என்று சிறப்பித்து கூறும்படியாக உள்ளது. எதுவும் இருப்பதாகவும் எனக்கு தெரியவில்லை. இன்ன தன்மை கொண்டது என்று என்னால் பிறவற்றிலிருந்து வேறு பிரித்து அறிய முடியாத ஒரு நிலையாக நான் எப்படியாவது ஆயினும் மிகவும் விலையேற பெற்ற மிகவும் சக்தி வாய்ந்த நினது கொடைகளின் ஒன்றை நான் ஓர் இருண்ட உறையினுள் போட்டு வைத்திருக்கின்றேன் என்று நேற்று எனக்கு சொன்னாய். எம்பெருமானே, என் முழு ஜீவனின் நினது குரலுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று நினது தர்மத்தின்படி நடக்க வேண்டும் என்று ஆர்வம் உறுகிறது. ஆனால் அதன் புற உணர்வில் நீ அதனிடமிருந்து என்ன எதிர்பார்க்கின்றாய் என்பதை அதனால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. இப்பொழுது அதன் அன்பு செயலற்ற நிலையில் இருக்கிறது. அதை இயங்கு நிலைக்கு கொண்டு வருவதே நினது விருப்பம் என்பதை அது உணர்வது உண்மை. ஆனால் அந்த நிலையிலிருந்து இந்த நிலைக்கு வருவது எப்படி என்று நான் அதற்கு தெரியவில்லை. அன்பின் இந்த இயங்கு நிலை இடைவிடாமலும் நிர்குணமாகவும், அதாவது சந்தர்ப்பங்கள், மனிதர்கள் இவைகளுக்குள் கட்டுண்டு ராமல் முற்றிலும் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று தெரிகிறது. ஏனென்றால் அது குறிப்பிட்ட ஒரு பொருள் கூட பொருள் மீது ஒரு முனைப்பட்டிருக்க முடியாது, கூடாது. இந்த தன்மையில் அது இப்பொழுதுள்ள செயலற்ற நிலையில் உள்ள அன்பை போல் தூயமா தூயதாக, மாறாததாக, நிர்குணமாக இருக்கும். ஆனால் இன்னும் என்ன தெரியவில்லை என்றால், இப்பொழுது உள்ளடக்கி உள்ளடங்கியுள்ள குணமா குணங்களாகிய தூய்மை, மாறா தன்மை, நிர்குணத்தன்மை ஆகியவைகளை அப்படியே வைத்து கொண்டே எப்படி இயங்குவது என்பதுதான். அதனால்தான் இன்று மாலை நினது அன்பின் உண்மைக்கு மிக சிறந்த அடையாளமாகிய மித்ர பகவானை தொழுது என்னுடைய உதவிக்கு வந்து எனது அஞ்ஞானத்தை போக்கும்படியும் எனது சந்தேகங்களை போக்கி எனது தயக்கங்களை அழித்து கடைசி தடைகளை தகர்த்து இந்த இந்த தூள கருவியை கைப்பற்றி அதை நீ எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றாயோ அப்படி ஆக்கும்படியும் கேட்டுக்கொண்டேன். ஆனால் என்னுடைய பேச்சு அச்சம் இருக்கிறது, குரல் தடுமாறுகி தடுமாறுகின்றது. மித்ர பகவான் என்னுடைய பிரார்த்தனையை கேட்டானோ என்னவோ தெரியவில்லை என்று அன்பர் ஒருவரோடு ஸ்ரீ அன்னை கிட்ட அவர் வந்து உரையாடுறாரு. அதே மாதிரி ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்டையும் உரையாடுறாரு. அந்த பதிவு இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்ரீ அன்னை வந்து சொல்றது வந்து அன்பு, அவங்களோட வழி அன்பு. குழந்தைகிட்ட சரி, பெரியவர்கள்கிட்ட சரி, மற்றவர்களிடமும் அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்கிறாங்க. அன்பு வரணும்னா நம்மக்கிட்ட இருக்கிற கோபம் போக போகணும். கோபம் முழுமையாக போயிடணும். அப்போ நம்ம வந்து எல்லா ஜீவன்களிடம் அன்பு காண்பிக்க நம்மால் முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவலை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.